நாளைக்கு Abhijit Muhurtham னு ரெண்டு டைம் வருது. நீங்கள் அதை செக் பண்ணுங்கள், கேலண்டரில் செக் பண்ணுங்கள். Abhijit Muhurtham நாளைக்கு ஒரு 24 நிமிடங்கள் மாதம் பகல்லையும் வருது, இரவு நேரத்துலையும் வருது. அந்த 24 நிமிஷம் எப்போன்னு கவனித்து அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மேட்டோ ஒரு டவலோ ஏதோ ஒன்று போட்டு வடக்கு பார்த்து, முடிஞ்சவங்க கீழே உட்காருங்க, முடியாதவங்க சேரில் உட்காந்து உங்களுக்கு என்ன வேணும் அந்த விஷயம் நடந்த மாதிரி ஒரு கற்பனையாக நீங்கள் நினச்சி பாருங்கள். நிச்சயமாக அடுத்த ஒவ்வொரு மாதமும் இந்த Abhijit Muhurtham அப்படிங்கிறது வரும். அடுத்த மாதம் வர்றதுக்குள்ளே இந்த மாதம் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக நிறைவேறும். இது உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் இந்த Abhijit Muhurtham உங்களுடைய இந்த 24 நிமிடங்கள் எப்போ வருது அப்படின்ட்டு. யூடியூப்பில் கூட தேடுங்க, நிச்சயமாக கிடைச்சிரும். இது ஒரு சின்ன டிப்ஸு. நற்பவி, நன்றி. எப்பவுமே முயற்சி திருவினையாக்கும். நம்ம எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறதையோ மற்றவங்க சொல்கிறதையோ எழுதி வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் ஒரு திறமையான மனிதனாக மாறணுங்கிறதுக்காக இந்த ட்விஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிச்சயமாக செக் பண்ணுங்கள், வெற்றியாளராக மாறுங்கள். நற்பவி, நன்றி.